ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தந்தோ விஷ்ணு பிரசோதயாத். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வருவது புரட்டாசி மாதம். சூரியன் கன்னிராசியில் இருக்கும் நாட்களைத்தான் புரட்டாசி மாதம் என்று அழைக்கின்றோம். தெய்வங்களின் வழிபாடும் முன்னோர்களின் அருளாசியும் ஒருங்கிணைந்து புரட்டாசியில் கிடைப்பதால் இந்த மாதம் புனிதமான மாதமாக விளங்குகிறது. காக்கும் கடவுள் பகவான் விஷ்ணுவுக்கு உகந்த மாதமாக இம்மாதம் அமைந்துள்ளது. புனித மாதமாகவும் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் இருப்பதால் வைணவ கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். புரட்டாசி மாதமானது மகாவிஷ்ணுவிற்கு மட்டுமல்லாமல் அவருடைய சகோதரியான அம்பிகைக்கும் உகந்த மாதமாகும். சிவபெருமானுக்கும் விநாயக பெருமானுக்கும் இம்மாதத்தில் விரதம் கடைபிடிக்கப்படுகின்றது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மகாலயபட்சம் என்று குறிப்பிடுவர். புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் ஆரம்பித்து அமாவாசை வரை நீடிக்கின்றது. புரட்டாசி அமாவாசை புனிதமான ஒன்றாக கருதப்படுகிறது. நம் முன்னோர்கள் மொத்தமாக ஒன்று சேரக்கூடிய காலம் எனவும் கருதப்படுகின்றது. சக்தி சுரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்தநாரியாகவும் அர்த்த நாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே கேதார கௌரி விரதமாகும். லக்ஷ்மி விரதம், அம்மன் விரதம், கௌரி நோன்பு, கௌரி காப்பு நோன்பு என்று பல பெயர்களால் இந்நோன்பு அழைக்கப்படுகின்றது. புரட்டாசி மாதம் 9 கோள்களில் ஒன்றான புதன் கிரகத்திற்குரியதாக காணப்படுகின்றது. புரட்டாசியில் வரும் துர்வாஷ்டமி விரதம், ஜோஷ்டா விரதம் ஆகிய இரு விரதங்களும் விநாயகருக்குரியவையாகும். விரதங்கள் அனுஷ்டிப்பது மூலம் விநாயகரின் நல்லாசியை பெறலாம். சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது சிறப்பென்றாலும் புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது கூடுதல் சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட ஏற்ற நாள். இந்த நாளில் பச்சரிசி வெல்லம் கலந்த மாவு உருண்டை செய்து தீபமேற்றி பெருமாளை வணங்க திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பெருமாள் திருமலையில் அவதரித்தது புரட்டாசி மாத திருவோண நட்சத்திரத்தில் என்று கூறப்படுகின்றது. மகாவிஷ்ணுவின் அவதாரமாக காஞ்சிபுரத்தில் வேதாந்த தேசிகர் அவதரித்தது புரட்டாசி மாதத்தில்தான். இவ்வாறு புரட்டாசி மாதம் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம் ஆனது. திருப்பதி வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்களில் மாவிளக்கேற்றி திருவாராதனம் செய்வது வழக்கம். மா உருண்டை என்பது ஏழுமலையானையும் அதன் மேல் பற்ற வைக்கும் தீபம் வேங்கடவனையும் குறிக்கும். ராகு கேதுவால் ஜாதகத்தில் உள்ள கால சர்ப்பதோஷம், நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், தாரதோஷம் போன்ற பல சர்ப்பசாப தோஷங்கள் யாவும் புரட்டாசி மாதம் வழிபாடு, அதாவது கருட வழிபாடு செய்வதால் சூரியனை கண்ட பனி போல் பறந்தோடும். புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாடு மிகவும் பழமை வாய்ந்ததும் மகத்துவம் மிகுந்ததும் ஆகும். ஜாதக அமைப்பின்படி சனி புதன் திசை நடப்பவர்கள் எள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட தடைகள் அனைத்தும் நீங்கும். பாவங்கள் நீங்கி புண்ணியமும் சுபயோக சுபங்களும் கூடி வரும்.
புரட்டாசி மாதத்தில் இறைவனின் திருவிழாக்கள் பல நடக்கும். திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடப்பது போலவே பல பெருமாள் கோயில்களிலும் வருடாந்திர திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது வழக்கத்தில் வந்தது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கிட்டும் என்பது இந்து மதத்தின் மரபு வழி நம்பிக்கை. விஷ்ணுவின் அருள் பெற உகந்த மாதமாக திகழ்கின்றது புரட்டாசி. புரட்டாசி மாதத்தை யமனின் கோரை பற்களுக்குள் ஒன்றாக அக்னி புராணம் குறிப்பிடுகின்றது. யமபயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் புரட்டாசி மாதத்தில் காத்தல் கடவுளான விஷ்ணுவை வணங்க வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம். காகத்திற்கன்று எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமை அன்று சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வணங்கினால் சனி தோஷம் நீங்கும். புனிதமிக்க புரட்டாசி மாதத்தில் வரும் விரதங்கள் புண்ணிய பலன் அதிகம் தரும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி பித்ரு தேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு என அனைத்து அம்சங்களையும் அடக்கியிருக்கிறது. மேலும் பித்ருக்களை வழிபடும் மகாலயம், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரி இவையும் சேர்ந்து புரட்டாசிக்கு பெருமை சேர்க்கின்றது. பெருமாளின் அம்சமாக கருதப்படும் புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில் சூரியன் அமர்வது புரட்டாசி மாதத்தில்தான். ஆகவே இந்த மாதத்தில் பெருமாளுக்கு வேண்டிய பஜனைகள், பிரம்மோற்சவங்கள் நடைபெறுகின்றன. புதனுக்கு நட்பு கிரகம் சனி பகவான். அதனால் தான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் விசேஷமாக கொண்டாடப்படுகின்றன. புரட்டாசி மாத திருவோணம் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம் என்றால், புரட்டாசி சனிக்கிழமையிலோ சனி பகவான் அவதரித்து புரட்டாசிக்கு முக்கியத்துவம் தந்துவிட்டார். அதன் காரணமாக சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது மரபாகிவிட்டது. இதற்காகத்தான் புரட்டாசி சனி விரதத்தை பக்தர்கள் வழி வழியாக கடைபிடிக்கின்றனர். புரட்டாசி மாதத்தில் ஒரு நாள் கூட மனிதன் உபயோகப்படுத்த முடியாமல் அல்லது உபயோகப்படுத்தக்கூடாத நாளாக இருந்து விரதத்திற்காக மட்டுமே அமைந்திருக்கின்றது. புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு தளியல் போடுவது வழக்கம். முடியாதவர்கள் ஒன்றாவது அல்லது ஐந்தாவது சனிக்கிழமையில் போடுவார்கள். பெருமாள் பாயாச பிரியர் என்பதால் பாயாசம் செய்வது முக்கியமானதாகும். ஓம் நமோ நாராயணாய. கோவிந்தா கோவிந்தா.